அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம கொடுத்துட்டு போகிறோம். அதே மாதிரி நம்ம இந்த ஜென்ரேஷனில் என்ன மாதிரி வந்து சொத்துக்கள் சேர்க்குறோம், இது எல்லாத்துக்கும் டே டு டேயில் லைஃப் ரன் பண்ணுறதுக்கு என்ன தேவையோ இது எல்லாமே வந்து நமக்கு வந்து இந்த மூலாதார சக்கரா பேஸ் பண்ணி தான் இருக்கும். இது எல்லாத்தையும் ரொம்ப சிம்பிளாக ஆக்டிவ் எப்படி ஆக்டிவேட் பண்ணணும்னு யோசிச்சாங்க. பிள்ளையாரை வச்சாங்க, பிள்ளையார் முன்னாடி தோப்புக்கரணம் போட சொன்னாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நாக்கை மேலே மடிச்சிக்க சொல்லுவாங்க. இப்போது இந்த பிராணிக் ஹீலிங் நம்ம சூப்பர் பிரெயின் யோகான்னு சொல்கிறோம்ல, நாக்கை மேலே மடிச்சிக்க சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, மூலாதார சக்கரா மட்டும் இல்லை, எல்லா சக்கராவுமே இன்ஸ்டண்ட்டாக ஆக்டிவேட் ஆகும். ஸோ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இதுவும் வந்து அவங்க கண்டுபிடிச்சாங்கன்னா கிடையாது, தமிழ் வாழ வைக்கும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
தமிழ் அதை உச்சரிக்கும் பொழுதே.
தமிழ் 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 தமிழ்னு நம்ம ஒரு ஒரு நாளைக்கு நூறு தடவை சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். நூறு தடவை போய் இந்த டங் டு பேலட்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், அதாவது நம்ம நாக்கு போய் மேலே வந்து தொடும். ஸோ இப்படி சொல்கிறப்போ நம்மளோட பாடியில் இருக்க எல்லா சக்கராஸுமே ஆக்டிவேட் ஆகும். ஆக்டிவேட் ஆகி நீங்கள் ரெகுலராக பண்ணுறீங்க, அப்போ என்ன ஆகும் அப்படின்னா எனர்ஜி வந்து பேலன்ஸ் ஆகிடும். நீங்கள் சரியாக சிந்திப்பீங்க, சரியாக வந்து செயல்படுவீங்க, நீங்கள் எதை நோக்கி போகிறீங்களோ அது போவீங்க. ஸோ இதுக்காக தான் வந்து நம்ம வந்து பிள்ளையாரவே கும்பிட்றோம். அதாவது பிள்ளையாருக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருந்தாலும் நம்மளை வந்து நம்ம ஆன்சிஸ்டர்ஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த மாதிரி ஒரு ட்ரெடிஷனை வச்சுட்டு போயிட்டாங்க.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.